வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா குளியல் பொடி தாங்க இது. நம் யூஸ்வலாக சோப்பு போடும்போது அந்த நமைச்சல் இதெல்லாம் வந்து சரியாகவே மாட்டேனுது எந்த சோப்பு போடலாம். அதனால் குளியல் பொடி நம்ம அந்த காலத்தில் எப்படி பாட்டிங்கெல்லாம் இப்போ குளித்தாங்களோ அது மாதிரி நம்ம குளியல் பொடி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூந்தி கொட்டையை மட்டும் நம்ம உடச்சி எடுத்துகிட்டு கொ கொட்டையை எடுத்துகிட்டு மேலே இருக்க தோலை மட்டும் போட்டுக்கணும். வெற்றி வேர், செம்பருத்தி பூ அதை காய வச்சது, அப்புறம் வசம்பு, மகிழம் பூ, கஸ்தூரி மேத்தி, அப்புறம் எல்லாமே அந்த கஸ்தூரி மஞ்சள், அதுக்கப்புறம் எல்லா அரிசிங்க, பூலாங்கிழங்கு, அப்புறம் கோரைக்கிழங்கு, அது எல்லாமே ரோஜா பூவோட இதழ், நான் என்னென்ன வெற்றி வேர் எல் என்னென்ன போட்டுக்கிறேனோ அதெல்லாம் வந்து நான் ஒரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டீட்டெயிலாக கொடுக்குறேன். வேப்ப இலை, குப்பைமேனி இலை, தழை இதெல்லாம் வந்து நான் வீட்டிலே காய வச்சுட்டேன். அந்த மாதிரி மறிக்கொழுந்து குச்சிங்க, இலை, பூங்க, அது மாதிரி கடைசியாக நான் செம்பருத்தி பூவும் வீட்டிலேருந்தே எடுத்துட்டேன். இந்த ஆரஞ்சு பழம் தோல் மட்டும் பவுட்ராக தான் கொடுத்தாங்க, அதை வாங்கிக்கிறேன். நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு பத்து பழத்தோட தோலை காய வச்சு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். மைசூர் பருப்பு கூட இதில் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நம்ம உடம்பு வந்து நல்லா அவ்வளோ இந்த பிளாக் பிளாக் பிளாக்காக இருக்கிறது, கருப்பு நமைச்சல் இதெல்லாம் இல்லாமல் நம்ம குளித்தோன்னா அன்றைக்கி பூரா இருக்கும். வேர்வை வந்தால் கூட நம்மளுக்கு வந்து நமைச்சலே வராது. அதனால் இந்த குளியல் பொடி போட்டு குளிக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் யூஸ் பண்ணிட்டு தான் பண் பார்த்ததுனால தான் நான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி அரைச்சி ப யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே இது நேச்சுரலாக நல்லாயிருக்கு. நாட்டு மருந்து கடையில் நம்ம எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. இதுலேருந்து ஒரு கால் அரை அரை ஸ்பூனு, அரை கரண்டி, இந்த க பெரிய ஸ்பூன் இது கரண்டி, அதில் அரை கரண்டி போட்டு நம்ம ஒரு ஆள் ஃபுல்லாக குளிச்சிக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு இதில் நல்லா கலந்து ஒரு பத்து நிமிஷம் ஆனால் கலக்கி வச்சிடணும், ஊறணும் இது. அப்போ தான் வந்து நம்ம குளிக்கிறதுக்கு ஊறிச்சுன்னா தான் நான் அந்த பொருளெல்லாம் வந்து நல்லா நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கையில் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே போடலாம். ஒரு வயசுலேருந்து போடலாம். Thank you.